அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நம் உடலிலே ஏழு விதமான யோக சக்கரங்கள் இருக்கிறது. இந்த யோக சக்கரங்கள் சரியாக செயல்பட்டால் அற்புதமான மனிதராக மாற முடியும். பல ஆயிரம் ஆண்டுகளாக சித்தர் பெருமக்களால் தன் அனுபவங்களின் மூலமாக கண்டுபிடித்து அந்த யோக சக்கரங்களை எல்லாம் சரியான முறையில் ஆக்டிவேட் பண்ணி செயல்முறைக்கு எடுத்து வந்ததால் அவர்கள் பல்வேறு சாதனைகளை சாதித்தார்கள். இந்த யோக சக்கரங்கள் என்பது என்ன? அங்கே ஏதாவது சக்கரங்கள் இருக்குமா என்றால் சக்கரங்கள் எதுவும் இருக்காது. ஒரு மனிதன் உடலிலே எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகள் இருக்கிறது என்பதை சித்தர் பெருமக்கள் கண்டுபிடித்தார்கள். இந்த நாடிகள் ஒன்று கூடி பிரிகின்ற இடம், இணைந்து சேர்ந்து மறுபடியும் பிரிந்து செல்லுகின்ற இடங்கள், அதை மையங்கள் என்று சொல்லலாம். அந்த மையத்திற்கு பெயர்தான் யோக மையங்கள், யோக சக்கரங்கள் என்று பெயர். பல ஆயிரம் சக்கரங்கள் இருக்கிறது. அதில் தலையாய சக்கரங்கள் ஏழு. இந்த ஏழை மட்டும் நாம் விழித்தெழ செய்து விட்டால், அதை செயல்பட வைத்து விட்டால், உடலில் இருக்கின்ற எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகளும் சரியான முறையில் அதனுடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்துவிடும். இதனால் உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், உடலுக்கு வலுவும் திணிவும் உறுதியும் கிடைக்கும், மனம் அமைதியடையும், மனம் சாந்தி பெறும், அறிவு அதிகமாகும், மூளையினுடைய செயல்பாடுகள் எதிர்பாராத விதமாக அபரிதமாக செயல்பட ஆரம்பிக்கும்.
பல ஆயிரம் கணக்கான செய்திகளை சித்தர்கள் கூறுகிறார்கள். அதையெல்லாம் படித்து பார்த்தால் ஒரு மனிதனால் அட்டமா சித்திகளை கூட அடைய முடியும் என்று சொல்கிறார்கள். சித்தர்கள் அடைந்தார்கள். அப்போ யோகமாக இருந்தாலும் தியானமாக இருந்தாலும் சுவாச பயிற்சியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அதனுடைய செயலினுடைய பலன் உடலில் இருக்கின்ற இந்த ஏழு யோக சக்கரங்களை விழித்தெழச் செய்வதுதான். இந்த நாடிகளுடைய இணைப்புகளிலே சக்தியானது ஆற்றலானது தேங்கி இருக்கின்றது. சக்தியை ஆற்றலை சேகரித்து வைத்துக் கொள்ளுகின்ற ஒரு அற்புதமான பெட்டகம் அது, பெட்டி. அதில் போதிய அளவு சக்தி இருக்குமேயானால் இந்த உடலிலே பல்வேறு விதமான உறுப்புகளை செயல்படுத்துவதற்கு உண்டான வேலைகளை அந்தந்த சக்கரங்கள் எடுத்துக்கொள்கிறது. ஒவ்வொரு யோக சக்கரத்திற்கும் உடலில் இருக்கின்ற சில உறுப்புகளோடு தொடர்பு இருக்கிறது. அந்த யோக சக்கரத்தை சரியான முறையில் விழித்தெழச் செய்து அதற்கு சரியான அளவில் சக்தியை அதிகரிக்கும் போது அதோடு தொடர்பு இருக்கின்ற அந்த உடல் உறுப்புகள் எல்லாம் தூய்மைப்படுத்தப்படுகிறது. நோய்கள் இருந்தால் விலக்கப்படுகிறது. உறுப்புகள் செம்மையாக சரியாக செயல்படுகிறது. இந்த ஏழு மையங்களில் பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்கனா, துரியம் என்று சொல்லுவார்கள். இந்த அநாதகம் என்று சொல்லக்கூடியது நடு மையம். இந்த நடு மையத்திற்கு கீழே இருக்கின்ற மூன்று மையங்கள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், இது மூன்றுமே புவியீர்ப்பு சக்திக்கு ஏற்றாற்போல் சக்தியை கீழே இழுத்து மனிதனை சராசரி மனிதனாக அவனை வாழ வைக்கின்ற செயல்களை அது செய்கிறது. ஆசா பாசங்களில் அவனை சிக்க வைக்கிறது. அவனை துன்பங்களில், கஷ்டங்களில், துயரங்களில், கவலைகளில் அவனை ஆழ்த்துகிறது.
அவனை மேல் நோக்கி அவனை அவன் அறிந்து கொள்ளாத வகையில், புரிந்து கொள்ளாத வகையில், தெரிந்து கொள்ளாத வகையில் அவனை அடி முட்டாளாக்க மாற்றி அவனுக்கு ஞானம் என்பதை தெரியாமல், தெளிவடைய செய்யாமல் அவனை சம்சார சக்கரத்தில் மறுபடியும் மறுபடியும் பிறப்பு எடுக்கின்ற வேலையை செய்வது இந்த மூன்று சக்கரங்கள் தான். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம். அந்த ஜீவசக்தி கீழ் நோக்கி இழுக்கப்படுகிறது. அதனால் அந்த மூன்று சக்கரங்கள் செயலுக்கு வந்து அவனை மனித நிலையிலிருந்து மிருக நிலைக்கு கூட அழைத்து செல்கிறது. அவனை காமத்திலேயே அவனை உழல வைத்து அவனை காமத்திலேயே அவனை அழிய வைக்கின்ற வேலைகளை இந்த சுவாதிஷ்டானம் என்று சொல்லக்கூடிய அந்த சக்கரம் செய்கிறது. இந்த அநாதகத்திற்கு மேல் விசுத்தி ஆக்கனா துரியத்திற்கு அந்த சக்தியானது மேல் நோக்கி வருமேயானால் அவன் மனித நிலையிலிருந்து மாமனித நிலைக்கு உயர்ந்து மகானாக மாறி அவதாரமாக மாறி அவன் தெய்வ நிலையை அடைகிறான். தெய்வத்தோடு அவனுக்கு ஒரு தொடர்பு கிடைக்கிறது. அப்போ இந்த யோக சக்கரங்கள் என்ற அந்த நாடி மையங்கள், இந்த நாடி மையங்கள் உறங்கிய வண்ணம் இருக்கிறது. போதிய அளவிற்கு அது சக்தி இல்லை. அதை ஒரு அதிர்வின் மூலமாக அதை எழுச்சி பெற செய்ய முடியும் என்பதை சித்தர்கள் கண்டுபிடித்தார்கள். ஒன்று அடயோகம் என்று சொல்லக்கூடிய அடயோகத்தின் மூலமாகவும் அந்த ஏழு யோக மையங்களை செயலுக்கு கொண்டு வர முடியும் ஆசனங்கள் மூலமாக. இதற்கு நெடு நீண்ட ஆண்டுகள் ஆகும். மூச்சு பயிற்சியின் மூலமாகவும் கூட அந்த ஏழு யோக சக்கரங்களை செயலுக்கு கொண்டு வர முடியும். இதற்கும் பல ஆண்டுகள் ஆகும். தியான பயிற்சியின் மூலமாக குண்டலினி யோகம் மூலமாக ஏழு சக்கரங்களை செயலுக்கு எடுத்து வர முடியும். இதற்கும் சில ஆண்டுகள் ஆகும். எளிமையான வழியிலே மந்திரத்தின் மூலமாக அதை எழுச்சி பெற செய்ய முடியும் என்பதை சித்தர் பெருமக்கள் கண்டுபிடித்தார்கள். அந்த எளிமையான மந்திரம்தான் ஓம் என்று சொல்லக்கூடிய பிரணவநாதம் ஆகும். இந்த உலகம் முதலில் தோன்றிய போது ஓர் ஒளி, ஒரு சத்தம் ஏற்பட்டது, ஒரு வெளிச்சம் ஏற்பட்டது என்று சொல்லுவார்கள். அந்த சத்தத்தில் இருந்து அந்த வெளிச்சமானது வெளிவந்தது.
அதை ஒளி ஒளி நீயாய் ஆனாய் என்று பாடுவார்கள். எல்லா மதத்திலும் இந்த ஒலியை பற்றி குறிப்பிடுவார்கள். இது இறைவனுடைய நாதம். அந்த நாதம் நம் உள்ளேயும் இருக்கிறது. அந்த நாதத்திற்கு ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் சக்தி இருக்கிறது. அந்த ஓம் என்று சொல்லக்கூடியதிலேயே அதிர்வுகள் ஏற்படுகிறது. உடலுக்குள்ளே அதிர்வுகள் ஏற்படுகிறது, உடலுக்கு வெளியே அதிர்வுகள் ஏற்படுகிறது. அந்த மந்திரத்திற்கு ஈடு இணை எந்த மந்திரமும் இல்லை. அதனால்தான் முருகனே தன்னுடைய தந்தைக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்தான் என்று சொல்லுவார்கள். அந்த ஓம் என்ற மந்திரத்தை வைத்து எளிமையான முறையில் நீங்கள் ஒரு அற்புதமான மனிதராக மாற முடியும். எளிமையான வழி, எளிமையான பயிற்சி. ஒரு நிசப்தமான இடத்தில் போய் பத்மாசனத்திலோ சுகாசனத்திலோ அமர்ந்து கொள்ளுங்கள். ஓம் என்ற ஒரு மந்திரத்தை உச்சரியுங்கள். அந்த ஓம் என்ற மந்திரம் உச்சரிக்கும் போது மூலாதாரத்திலிருந்து ஏதோ ஒரு வைப்ரேஷன், ஒரு எனர்ஜி, ஒரு சக்தி முதுகுத்தண்டு வழியாக மேல் நோக்கி வந்து புருவ மத்தியிலையும் உச்சியிலையும் நிற்பதாக அந்த மந்திரத்தை முடியுங்கள். ஓம் என்று ஆரம்பிக்கும் போது மூலாதாரத்தில் ஆரம்பித்து உம் என்று முடியும் போது அந்த இடத்தில் தலை உச்சியில் வந்து நிறுத்துங்கள். எவ்வளவு மெதுவாக, எவ்வளவு உன்னிப்பாக, எவ்வளவு கவனமாக இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்து வருகிறீர்களோ அந்த அளவுக்கு மூலாதாரத்தில் இருக்கின்ற யோக சக்கரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்கனா, துரியம் வரை எல்லா யோக சக்கரங்களும் விழிப்பு நிலைக்கு வரும். அப்போ உடலே ஒரு அற்புதமான உடலாக மாறும். இந்த மூளையில் சித்தர் பெருமக்கள் என்ன சொல்கிறார்கள்? மூன்று கோடி செல்களால் ஆனது ஒரு மனிதனுடைய மூளை. ஆனா அதில் நம்ம எவ்வளவு பயன்படுத்துறோம் தெரியுமா? நல்ல அறிவாளி விஞ்ஞானி கூட மூணு லட்சம் பயன்படுத்துகிறான். அதே சாதாரண மனிதர்கள் ஒரு மூவாயிரம் கூட பயன்படுத்துவது இல்லை. அது விழிப்பு நிலைக்கு வருவது இல்லை.
இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லும் போது இந்த மந்திரத்தினுடைய அதிர்வு அலையானது அதிர்வானது மூளையினுடைய உறங்கி கிடக்கின்ற செல்களில் போய் மோதி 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 அந்த உறங்கி கிடக்கின்ற செல்களை விழிப்பு நிலைக்கு எடுத்து வருகிறது. அப்போ நாம் சிறுமூளையை மட்டும் பயன்படுத்துகிறோம், பெருமூளையை பயன்படுத்துவதில்லை. வலது இடது என்று சொல்லக்கூடிய ஒரு பக்கம் மூளையை பயன்படுத்துகிறோம், ஒரு பக்கம் மூளையை பயன்படுத்துவதே இல்லை. இந்த அதிர்வுகள் தொடர்ந்து நாள்தோறும் அதை போய் டச் பண்ணும்போது அது விழிப்பு நிலைக்கு வருகிறது. இப்போது உங்களுக்கு பல்வேறு விதமான ஆற்றல்கள் தானாக உங்களுக்கு கிடைக்கிறது. ஒரு மனிதன் மூளையை எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக பயன்படுத்துகிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவன் அறிவாளியாக, ஞானியாக, புத்திசாலியாக மாறிவிடுகிறான். இது இந்த ஓம் மந்திரத்தினுடைய ஒரு பெரிய ஆற்றலாகும். இதை பற்றி நாளெல்லாம் பேசலாம், அவ்வளவு அற்புதங்கள் அடங்கியிருக்கிறது. சாதாரணமாக நீங்கள் நேரம் கிடைக்கும் போது ஒரு கால் மணி நேரம், ஒரு முப்பது நிமிடம், பதினைந்து நிமிடமோ முப்பது நிமிடமோ காலையில் தனிமையில் அமர்ந்து ஓம் என்ற மந்திரத்தை மூலாதாரத்திலிருந்து ஆரம்பித்து உம் என்று முடியும் போது தலை உச்சிக்கு கவனத்தை எடுத்து வந்து நிறுத்துங்கள். தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு நூத்தி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை இதை செய்தால் ஒரு முப்பது நிமிடம் தான் ஆகும். ஆரம்பத்தில் உடல் சூடாகும், போக போக அது சரியாகும். குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்பால் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் செய்தாவே உங்களுடைய உடலிலே பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுவதை உங்களால் கவனிக்க முடியும். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு அப்பால் இந்த சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரிய ஆரம்பித்தால் நீங்கள் ஒரு புனிதனாக, புத்தனாக மாறுவதற்குண்டான முதல் படியை நீங்கள் எடுத்து வைக்கிறீர்கள். இந்த மந்திரத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உச்சரித்து வாருங்கள். ஏழு யோக சக்கரங்களை விழித்தெழ செய்கின்ற ஒரு எளிமையான ஒரு பயிற்சி. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.